மத்திய அரசாங்கம் பாதுகாப்பு வழங்கணும். இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, கொடுத்துருக்காங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பில் இருந்து அவருக்கு Z பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி மத்திய அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. மத்திய அரசாங்கம் சரி, இந்த கொலைகார கூட்டத்திலிருந்து காப்பாற்றுக்க யாராக இருந்தாலும் இவன் பூரா என்ன வேணாலும் பண்ணுவான். அதனால் இப்போ ஒய் பிரிவில் இது வந்து ஏற்கனவே அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்போ Z பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ரொம்ப பேத்துக்கு தெரியாது ஒய் பிரிவு பாதுகாப்புனா என்ன, Z பிரிவு பாதுகாப்புனா என்ன. ஒய் பிரிவு பாதுகாப்பில் இப்போ விஜய்க்கு 8லேருந்து 11 போலீஸ்காரங்களை தான் கொடுத்துருக்காங்க. அதில் NSG கமாண்டோஸ்னு பேர், அவங்கள ஒரு ஆள் ரெண்டு ஆள் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ Z பிரிவுன்னு வந்தால் 22 காவல்துறையை, நேஷ்னல் செக்யூரிட்டி கார்ட்ஸ், அதாவது மத்திய இதிலிருந்து காவல்துறையிலிருந்து 22வும் கொடுத்துருப்பான். எல்லாம் AK-47 வச்சுருப்பான். 5 commandos, national security guard commandos, பார்த்தா சுட்டு போடுவான். Stalin உக்கு சொல்லி வைக்கிறாங்க, கொஞ்சம் ஆளுங்களும் சும்மா இருக்க சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி அடக்கி வைங்க, அவர் அந்த 1000 அடியாளுங்க மாதிரி அடித்தாருன்னா சுட்டுட்டு போயிடுவான் எல்லாத்தையும். அவன் அந்த 500 பேர் 1000 பேர்லாம் இது பண்ண மாட்டான். Z பிரிவு கமாண்டோஸ்க்கு கொடுக்குறது செக்யூரிட்டியை பார்க்கணும். செக்யூரிட்டிக்கு ஆபத்து வந்தால் சுட்டு தள்ளு இதுதான். அதனால் உங்கள் செந்தில் பாலாஜி எல்லாம் உள்ளே விட்ட மாதிரி இன்னுமே உள்ளே போகாதீங்க, ஷூட் பண்ணி காலி பண்ணிடுவான். அதனால் இது மத்திய அரசாங்கம் எடுத்த சரியான முடிவு. இந்த திராவிட திருடர்களிடமிருந்து இந்த ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டுமானால் இதைத்தான் பண்ணணும். விஜய்க்கு சொன்ன அடுத்த பரப்புரை Z பிரிவு வந்து 22 கமாண்ட் இவன் வந்துடட்டும், செக்யூரிட்டி பர்சனல் வந்துடட்டும், 5 NSG commandos வந்துடட்டும், அடிங்க, அப்புறம் இதை இது பண்ணுங்க, இவன் எப்படி பண்ணுறான், எப்படி தாக்குகிறான் என்பதை பார்ப்போம்.